ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்தோட கடைசி நாள் 2026 January 31 நுவரெலியா சந்தை காய்கறி மொத்த விலை பட்டியல். நுவரெலியா பொருளாதார மையம் ஒவ்வொரு நாளும் காய்கறி மொத்த விலை பட்டியலை 34 வகையான காய்கறி மொத்த விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கலாம் என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோவா 240 ரூபாயில இருக்குது. கேரட் கிலோ 300 ரூபாயில இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா 260 ரூபாயில இருக்குது. ராபு கிலோ 90 ரூபாயிலையும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 290 ரூபாயில இருக்குது. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 410 ரூபாயில இருக்குது. உருளைக்கிழங்கு 330 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு 340 ரூபாயில இருக்குது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா 220 ரூபாயில இருக்குது. குடைமிளகாய் அதிக உச்ச விலைன்னு சொன்னோம். குடைமிளகாய் 4500 ரூபாய்க்கு இருக்குது. சிவப்பு கலர் மஞ்சள் குடைமிளகாய் 4500 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. பச்சை வந்து 2000 ரூபாயா இருக்குது. பாசில் ஒரு கிலோ 1000 ரூபாயில இருக்குது. சைனீஸ் கோவா 150 ரூபாயில இருக்குது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயில இருக்குது. சல்தரி கிலோ 250 ரூபா. கொத்தமல்லி கொலை பார்த்தீங்கன்னா அதுவும் 250 ரூபா. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயில இருக்குது. சலாது ஒரு கிலோ 150 ரூபா. சிவப்பு சலாது ஒரு கிலோ 300 ரூபாயில இருக்குது. புதினா கிலோ 300 ரூபாயில. பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயில இருக்குது. ரூபாய் கிலோ 100 ரூபா. ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா 1400 ரூபாயில இருக்குது. ப்ரொக்கோலி ஒரு கிலோ 800 ரூபாயில இருக்குது. கோலிஃப்ளவர் 950 ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு கிலோ 500 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ 150 ரூபாயில இருக்குது. பச்சை வெள்ளரி கிலோ 300 ரூபாயில இருக்குது. சுக்குனியில் பச்சை வந்து 150 ரூபாயில இருக்குது. சுக்குனி மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபாயில இருக்குது. நீட்ட ராபு கிலோ 150 ரூபாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ 750 ரூபாயில இருக்குது. கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நானோட காய்கறி மொத்த விலை பட்டியல். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ ஒவ்வொரு நாள் நான் போடுற வீடியோ பார்க்க முடியும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.